Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நான் சொல்வது ஒரு புறம் மகிழ்ச்சியாக இருந்தாலும் மறுபுறம் வேதனையாகத்தான் இருக்கும். இருந்தாலும் இந்த காரியத்தை நீ முன்பே தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் உன் சாயப்பா உன்னை தேடி வந்துள்ளேன். வாழ்நாளில் இது போல எல்லாம் நடக்குமா என்று உன் மனதில் நீ கேள்விகளை கேட்டுக்கொண்டிருக்கிறாய். ஒரு சில நேரம் என்னிடமே உன் கோபத்தையும் காட்டியிருக்கிறாய். என் வாழ்நாளில் நான் அனுபவித்திடாத வேதனையும் காயங்களும் இல்லை சாயப்பா. ஆனால் என்னை காயப்படுத்தி கொண்டு இருக்கும் இவர்களிலோ எத்தனை இன்பமாக வாழ்கிறார்கள் என்று எத்தனை முறை இவர்களிடம் கேட்டிருக்கிறாய். அவர்கள் இன்பமாக வாழவில்லை, இன்பமாக வாழ்வது போல் உன் முன்னால் நடித்து கொண்டிருக்கிறார்கள். அதை அறியாத நீயோ உன் வாழ்க்கையை சலித்து கொண்டிருக்கிறாய். இப்பொழுது உன்னிடத்தில் இருக்கும் நிம்மதிகள் கூட அவர்கள் இடத்தில் இல்லாமல் தான் இருக்கிறது. ஆனால் அதை வெளியே காட்டினால் தனக்கு எங்கே அவமானம் நடந்துவிடுமோ என்று மனதிற்குள் பூட்டி வைத்து கொண்டு உன் முன்னால் வரும்பொழுது சந்தோஷமாகவும் மிகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பது போல நடிக்கிறார்கள். வாழ்க்கையில் தவறு செய்பவர் என்றும் நிம்மதியாக வாழ முடியாது. பிறரை அழ வைத்து வேடிக்கை பார்ப்பவரும் வாழ்க்கையை நிம்மதியாக கடந்து வர முடியாது. அப்படி இருக்கும்போது உனக்கு எத்தனை வேண்டாத செயல்களை செய்துவிட்டு அவர்களால் எப்படி நிம்மதியாக வாழ முடியும் என்று நீ நினைக்கிறாய்? சற்று யோசித்துப் பார். யாருக்கும் எந்த தீங்கும் நினைக்காத உனக்கே இத்தனை வேதனைகள் என்றால், நினைக்காத உனக்கே இத்தனை வேதனைகள் ஒன்றன் பின் ஒன்றாக வந்து கொண்டிருக்கும் போது அவர்கள் எப்படி இத்தனை சந்தோஷமாக இருக்க முடியும் என்று நீ யோசிக்க வேண்டாமா? அவர்கள் நடிப்பதை உண்மை என்று நம்பி உன் வாழ்க்கையை நீ வெறுத்து கொண்டிருக்கிறாய். இப்பொழுது வேண்டுமானால் நீ கஷ்டப்படலாம். அந்த காலம் உன்னை கண்ணீர் வடிக்க வைக்கலாம். ஆனால் உனக்காக ஒரு அற்புதமான வாழ்க்கை காத்திருக்கிறது என்பதை எந்த நேரத்திலும் மறந்துவிடாதே. உனக்கான ஒரு அற்புதமான காலத்தையும் நேரத்தையும் நான் கொண்டு வந்து மிக சிறப்பான வாழ்க்கையை நான் கொடுப்பேன் என்று நம்பிக்கையோடு இரு. நான் கூடிய விரைவில் அதை நினைவுபடுத்துவேன். ஆனால் அவர்களுக்கு எந்த விதி நினைத்தாலும் அவர்களுக்கு வரும் நேரத்தில் இருந்து அவர்கள் எதிலும் தப்பிவிக்க முடியாது. உனக்காக மிக பெரிய அற்புதமான வாழ்க்கை காத்திருக்கிறது. உன் சாயப்பா உன்னோடு நான் இருக்கிறேன். எப்பொழுதும் என் கரங்களை பற்றி கொண்டு நான் சொல்லும் வழியில் நடந்து வா. அத்தனையும் நீ பெறுவாய். உனக்காக காத்திருக்கிறேன். நம்பிக்கை வைத்து இரு. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.